வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் அப்பாவின் மனது. கதைக்குள்ள போலாமா? அடுப்பில் இருந்த சிறிய கடாயில் எண்ணெயை விட்டு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலையை போட்டு அது படபடத்து பொன்னிறமாக வரும் சமயம் அப்படியே எடுத்து அரைத்து வைத்திருந்த தேங்காய் சட்னியில் ஊற்றினாள் சுகன்யா. ஒரு கையில் அதை எடுத்துக்கொண்டு மறு கையில் பக்கத்தில் இருந்த ஹாட் பாக்ஸையும் எடுத்துக்கொண்டு வெளியே சென்றவள் அங்கு டிஃபனுக்காக டைனிங் டேபிளில் காத்து கொண்டிருந்த பாபுவிடம் வந்தாள். அவளை பார்த்ததும் லேப்டாப்பில் இருந்து கையை எடுத்த பாபு நிமிர்ந்து அவளை பார்த்தான். திருமணமாகி ஒரு வருடங்கள் ஆகியிருந்தாலும் இன்னும் தான் முதன் முதலாக அவளை பெண் பார்க்க சென்ற போது இருந்த அதே வெட்கத்துடன் இன்றும் அவள் இருப்பதை பற்றி யோசித்துக் கொண்டு அவள் வேற்றிருந்த நெற்றியை துடைத்தான். டக்கென அவன் கைகளை எடுத்த சுகன்யா திரும்பி அங்கு சோஃபாவில் அமர்ந்து கொண்டு டிவியில் பக்தி சேனலை பார்த்து கொண்டிருந்த பார்வதியை பயத்துடன் பார்த்தாள். அவள் இங்கு நடந்ததை ஒன்றும் கவனியாதது போல் டிவியை உற்று பார்த்து கொண்டிருந்தாள். சுகன்யாவிற்கு அப்பாடா என்று ஆனது. என்னங்க நீங்க, அத்தை இருக்காங்க, அவங்க பார்த்தா என்று பாபுவிடம் முணுமுணுத்தாள். இருந்தா என்ன, டிஃபனை வெயி என்று தட்டை எடுத்து அருகில் வைத்துக் கொண்டான் பாபு. ஹாட் பாக்ஸை திறந்து சூடான பொங்கலை வைத்து சட்னியை ஊற்றினாள். ஆமா பாபு, காலையில அக்கா உனக்கு போன் போட்டாலாமே, எதுக்கு எடுக்கல என்றாள் பார்வதி டிவியில் வால்யூமை குறைத்து கொண்டு. சூடான பொங்கலில் இருந்து கையை எடுத்த பாபு, பா என்ன சுகன்யா இவ்வளவு சூடா இருக்கு, இதை நான் எப்ப சாப்பிட்டு ஆபீஸ்க்கு போறது என்று கூறிக்கொண்டு தனது தாயை பார்த்தான். என்னம்மா சொன்னீங்க? அக்காவா போன் போட்டாளா? எப்ப? எனக்கு தெரியாதே என்றான். உனக்கு எங்க, உன் பொண்டாட்டியே உலகம்னு இருக்கிற, மத்ததெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது என்று முணுமுணுத்த பார்வதி, இதோ பாரு என் செல்லுக்கு கூப்பிட்டு இருக்கா என்று போனை காண்பித்தாள். சரிம்மா விடுங்க, இப்ப என்ன விஷயம் அதை சொல்லுங்க என்றான் சற்று பரபரப்பாக. என்னடா புதுசா கேக்குற? நேத்தே சொன்ன இல்ல குழந்தைக்கு தடுப்பூசி போடணும், அதுக்கு கிளம்பி வரேன்னு சொன்னா அவளை போய் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கூட்டிட்டு வரணும்னு பாட்டா பாடின, இப்ப வந்து என்ன எதுன்னு புதுசா கேக்குற மாதிரி கேக்குற, என்னடா உன் விஷயம்? ஓ அதுவா, நான் மறந்துட்டேம்மா. சரி இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, நான் போயே ஆகணும், அக்காவை பேசாம ஆட்டோ புடிச்சிட்டு வந்துட சொல்லுங்க என்று எழுந்து கொண்டான். அடே அந்த வாலு பையனை கூட்டிக்கிட்டு கையில வேற குழந்தைய வச்சுக்கிட்டு அவ எப்படி ஆட்டோல வருவா? என்னம்மா நான் இன்னைக்கு சீக்கிரமா போகணும்மா. அடே அக்கா விட அப்படி என்னடா உனக்கு வேலை கிடக்கு? ஏன் உன் பொண்டாட்டி அதெல்லாம் போக கூடாதுன்னு நைட்டே மந்திரம் போட்டுட்டாளா என்றாள் பார்வதி. கடவுளே அத்தை, நான் ஒன்னும் சொல்லல, எனக்கு ஒன்னும் தெரியாது என்று பரபரப்பாக கூறினாள் சுகன்யா. எல்லாம் தெரியும் தெரியும்.
அம்மா என்னம்மா, அவ என்கிட்ட எதுவும் சொல்லல, இப்ப எதுக்கு அவகிட்ட போறீங்க? நான் என்ன அக்காங்க வந்தா போய் கூட்டிட்டு வராம இருந்திருக்கனா? இல்ல திரும்பி அவங்க ஊருக்கு போகும்போது அவங்கள பஸ் ஏத்தி விடாம இருந்திருக்கனா? இன்னைக்கு என்னோட சுச்சுவேஷன் அப்படி, புரிஞ்சுக்கோங்கம்மா என்று பாபு பார்வதியிடம் கெஞ்சி கொண்டிருக்க, வாக்கிங் சென்று விட்டு கையில் காய்கறி பையுடன் வந்த வேலாயுதம் திரு திருவென விழித்து கொண்டு அப்பாவியாக நின்று கொண்டு தாய்க்கும் மகனுக்கும் நடக்கும் பேச்சுவார்த்தைகளை பார்த்து கொண்டிருந்த சுகன்யாவிடம் பையை கொடுத்தார். எந்த சாக்கை வைத்து உள்ளே செல்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தவளுக்கு டக்கென மாமா செய்த உதவி நிம்மதியை கொடுக்க, மாமா காப்பி எடுத்துட்டு வரவா என்று கேட்டுவிட்டு விறுவிறுவென உள்ளே ஓடினாள். அவள் உள்ளே சென்றதும் திரும்பி பார்வதியை பார்த்த வேலாயுதம், என்னம்மா காலையில வேலைக்கு போற பையன் கிட்ட பிரச்சனை என்ன என்று பேப்பரை கையில் எடுத்தார். ஆ, நான் வாயை தந்தாலே உங்களுக்கு பிரச்சனை மாதிரி தான் தெரியுமா? அவன் அக்கா காரி காலையில வர்றான்னு சொல்றா, அவன் பாட்டுக்கு என்னால பஸ் ஸ்டாண்டுக்கு போக முடியாதுன்னு சொல்றான். எல்லாம் தோ இவ சொல்லி கொடுத்திருப்பா, இல்லன்னா இதுக்கு முன்னாடி அவன் இப்படி பேசியிருப்பானா என்று கூறிக்கொண்டு அங்கு வேலாயுதத்திற்கு காப்பி எடுத்து வந்து கொடுத்து கொண்டிருந்த சுகன்யாவை முறைத்தாள். தனது மாமனாரை பரிதாபமாக பார்த்து சுகன்யா, இல்ல மாமா என்று கண்களாலேயே ஜாடை கூறி தலையை ஆட்டினாள். அதை புரிந்து கொண்ட வேலாயுதம், இப்ப என்ன, நான் சும்மா தானே இருக்கேன், நான் போய் அவளை கூட்டிட்டு வரேன் என்றார். ரொம்ப தேங்க்ஸ்பா, இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, சொன்னா அம்மா புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. சரிப்பா சரி, நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன் என்று அவனை வழி அனுப்பினார் வேலாயுதம். அப்பாடி, எப்படியோ பிரச்சனை சால்வ் ஆச்சு என்று உள்ளே சென்றாள் சுகன்யா. இதோ பாருங்க, இப்படி நீங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தா அப்புறம் அவ்வளவுதான், பாத்துக்கோங்க. அப்புறம் அவன் நம்மள மதிக்காம பொண்டாட்டியே கதின்னு இருக்க போறான் என்றாள் பார்வதி தனது கணவரை முறைத்து கொண்டு. இதோ பாரு, அந்த பொண்ணு அப்படி இல்ல, நம்ம பையனும் அப்படிப்பட்டவன் இல்ல. நம்ம ரெண்டு பொண்ணுங்க ஊருக்கு வர்றது என்ன புதுசா சொல்லு? தோ சின்னவ பிரசவம் முடிஞ்சு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் ஊருக்கு போறா. அவ இருந்த வரைக்கும் அவளை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போக செய்ய, குழந்தைக்கு தடுப்பூசி போட, கடைக்கு கூட்டிட்டு போகன்னு அவன் தானே எல்லாம் அலைஞ்சான். அந்த பொண்ணும் பாவம், கல்யாணம் ஆகி வந்த கையோட பழக்கம் இல்லாத வேலையெல்லாம் பாக்குறா. எதுக்கும் முகத்தை கூட சுளிக்கிறது இல்ல, எதுவும் எதிர்த்தும் பேசுறது இல்ல. சின்ன சிறுசுங்க, அவங்க நாலு இடத்துக்கு போக வரன்னு கூட எங்கேயும் போறதில்ல வரதில்ல. ஆமா, எல்லாரும் அப்படிதான். நாம மட்டும் என்ன கல்யாணம் ஆகி அப்படியே கிளுகிளுன்னு ஊரை சுத்திட்டு இருந்தோமா? உங்க கூட பிறந்ததுங்களும் நாலு உருப்படிங்க. பிரசவம், காது குத்து, கல்யாணம்னு மாத்தி மாத்தி வந்து உக்காந்துடுவாளுங்க. பத்தாததுக்கு சீக்கால கிடக்கிற உங்க அம்மா, அவங்களுக்கு சேவை செய்யறதுக்கே நேரம் பத்தாது. இதுல உங்களை நம்ம மூணு பசங்களை வேற பாக்கணும். நான் மட்டும் என்ன அப்படியே கலகலப்பா வாழ்ந்துட்டேனா? அப்படியே இத்தனை வருஷம் உங்ககிட்ட குப்பை கொட்டல?
அதுதான் எல்லாம் முடிஞ்சு போய் கூட இத்தனை வருஷமா பேசிக்கிட்டே இருக்கியே என்று பேப்பரை திருப்பினார் வேலாயுதம். ஆ பேசுறாங்க, என்ன பண்றது, இந்த காலத்து பொண்ணுங்க மாதிரி புருஷனை முந்தானையில முடிஞ்சு வச்சுக்க எனக்கு தெரியல. ஏய் யார் அப்படிலாம் பண்றது, நீயா ஏதாவது கற்பனை பண்ணிக்காத, அந்த பொண்ணு கேட்டா சங்கடப்பட போறா என்று அவர் கூறிக்கொண்டிருக்க, மாமா தண்ணி வளாவிட்டேன், நீங்க போய் குளிச்சுட்டு வந்தா சாப்பிட்டு கிளம்பலாம், அப்புறம் லேட் ஆகிட போகுது, அண்ணி வந்து பஸ் ஸ்டாண்ட்ல காத்துட்டு இருப்பாங்க என்றாள் சுகன்யா அமைதியாக. தோமா வந்துடுறேன் என்று எழுந்து உள்ளே சென்றார் வேலாயுதம். ஆ அப்படியே ரொம்பத்தான், அவ புருஷனை நேக்கா அனுப்பிட்டு எப்படி இவரையே போய் கூட்டிட்டு வர மாதிரி செஞ்சுட்டா பாரு பசப்புக்காரி என்று சேனலை மாற்றினாள் பார்வதி. சற்று நேரத்தில் வாசலில் ஆட்டோ வந்து நிற்க 3 வயது ஆகாஷ் பாட்டி என்று அழைத்து கொண்டு இறங்கி குடுகுடுவென உள்ளே ஓட சுமதி பொறுமையாக கையில் இருந்த 1 வயது தீபிகாவை தூக்கி கொண்டு இறங்கினாள். ஆட்டோவிற்கு பணத்தை கொடுத்து கொண்டிருந்த வேலாயுதம், நீ உள்ள போமா, நான் பெட்டி எடுத்துட்டு வரேன் என்று கூற சரிப்பா என்று உள்ளே சென்றாள். ஆகாஷின் குரலை கேட்டு வெளியே ஓடி வந்த பார்வதி, ஏய் குட்டி பையா எப்படா வந்த, வாடா தங்கம் என்று அவனை வாரி அணைத்தாள். சுமதியிடம் இருந்த குழந்தையை வாங்கி கொண்டவள் தனது மகளை உள்ளே அழைத்து செல்ல அவளை பார்த்து உள்ளிருந்து ஓடி வந்த சுகன்யா, வாங்க நீ வாங்க என்று கையில் இருந்த தண்ணீர் சொம்பை அவளிடம் கொடுத்தாள். ஆமா சுகன்யா, எப்படி இருக்கிற? எங்க உன் புருஷன் காலையில போனை போட்டா எடுக்கவே இல்ல? அண்ணி அவருக்கு போன் எதுவும் வரலன்னு சொன்னாரு. அப்ப நான் போய் சொல்றேன்னு சொல்றியா சுகன்யா என்று கேட்டுக்கொண்டு தண்ணீர் குடித்தாள் சுமதி. அண்ணி அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, உங்க போன் வந்தா அவர் எடுக்காம இருக்க மாட்டாரு. ஒருவேளை போன் சைலண்ட்ல இருந்திருக்கும், அவரு கவனிச்சிருக்க மாட்டாரு. ஆமா நீயே ஏதாவது சொல்லாத, போ போய் டிஃபன் எடுத்து வை என்றாள் பார்வதி. சரியத்த என்று உள்ளே ஓடினாள் சுகன்யா. டைனிங் டேபிள் டிஃபனை எடுத்து வந்து வைத்த சுகன்யா சுமதியை சாப்பிட அழைக்க, அவளுக்கு நான் வைக்கிறேன், அந்த பையனுக்கு நீ ஊட்டு என்று எழுந்து சென்று தன் மகளுக்கு பரிமாறினாள் பார்வதி. சரியத்த என்று ஆகாஷை பார்த்த சுகன்யா, ஏய் குட்டி பையா வா நாம சாப்பிடுவோம் என்று ஒரு சிறிய தட்டில் பொங்கலும் சட்னியும் எடுத்துக்கொண்டு அவனை அழைத்தாள். ஐயா அத்த எனக்கு கதை சொல்லணும், அப்பதான் நான் சாப்பிடுவேன். அன்னைக்கு சொன்னீங்களே டார்ஜான் கதை, அதுவே சொல்லணும் என்று அவளிடம் தாவி ஓடினான். கண்டிப்பா, அப்புறம் சிங்கம் கதை கூட சொல்லணும். சரி, இப்ப சிங்கம் கதை சொல்லவா டார்ஜான் கதை சொல்லவா? இப்ப டார்ஜான் கதை, அப்புறம் நைட்டு தூங்கும் போது சிங்கம் கதை, சரியா என்று அவள் முகத்தை திருப்பினான் ஆகாஷ். ஓகே என்று அவனுக்கு முத்தமிட்டாள் சுகன்யா.
ஆமா சுகன்யா, குழந்தைங்கன்னா இவ்வளோ இஷ்டமா இருக்கியே, சீக்கிரமா ஒரு குழந்தைய பெத்துக்க கூடாது என்று சிரித்தாள் சுமதி. ஆமா, கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது, இன்னும் ஒன்னும் காணோம். அது என்ன காய்க்கிற மரமோ பட்டை மரமான்னு கூட தெரியல. எல்லாம் உங்க அப்பா பண்ண வேலை. ஃப்ரெண்டு மக ஃப்ரெண்டு மகன்னு எங்க இருந்தோ ஒரு என்று அவள் கூறுவதற்குள் சுகன்யா அழுது கொண்டே வெளியே ஓடினாள். இதற்குள் மாடியிலிருந்து இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு கீழே வந்த வேலாயுதம், உனக்கு எத்தனை வாட்டி சொல்றேன் அந்த பொண்ணை இப்படி பேசாதன்னு, உனக்கு அறிவே இல்லையா என்று பார்வதியை திட்டிவிட்டு வெளியே சென்றார். அன்று மாலை அனைத்து வேலைகளை முடித்து கொண்டு முகத்தை அலம்பி பவுடர் பூசி பொட்டிட்டு கொண்டு வாசலில் வந்து செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி கொண்டிருந்த சுகன்யாவிடம் ஓடி வந்த ஆகாஷ், அத்த நானோ என்று அவள் கையில் இருந்த ஜக்கை வாங்கி செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி கொண்டிருந்தான். கேட் சத்தம் கேட்டதும் ஐயா மாமா என்று ஓடினான் ஆகாஷ். ஏய் சின்ன பையா எப்ப வந்த என்று அவனை தூக்கி வண்டியில் அமர வைத்துக் கொண்டான் பாபு. இதற்குள் சிரித்து கொண்டே அவர்களிடம் வந்த சுகன்யா, மாமாவை பார்த்தாச்சா, அப்ப இனிமேலாம் அத்தை கிட்ட வரமாட்டே இல்ல என்று அவன் கன்னத்தை பிடித்து கொண்டாள். ஆ, நான் மாமா கூட வண்டியில போகணும், மாமா என்ன வண்டியில கூட்டிட்டு போ என்றான் ஆகாஷ் கால்களை உதறிக்கொண்டு. ஏங்க குழந்தைய ஒரு ரெண்டு கூட்டிட்டு போங்க என்றாள் சுகன்யா. போலாம் போலாம், ஒரு ரவுண்ட் என்ன, நான் உன்னை ரொம்ப தூரம் கூட்டிட்டு போறேன் என்றான் பாபு அவனுக்கு முத்தம் கொடுத்து கொண்டு. ஐயா ஜாலி, எங்க மாமா? நாம 3 பேரும் கொஞ்ச நேரத்துல ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக போறோம். ஐயா அப்படியா, அத்தை கூடவா? ஆமா என்று சுகன்யாவை பார்த்தான் பாபு. அவள் முகம் ஆச்சரியம், வெட்கம், சந்தோஷம் அனைத்தும் கலந்து சிவந்திருந்தது. என்னடாங்க வாசல்ல என்று பார்வதி குழந்தையை தூக்கி கொண்டு வெளியே வர, ஒன்னும் இல்லம்மா இதோ வந்துட்டேன் என்று உள்ளே சென்ற பாபு சோஃபாவில் அமர்ந்திருந்த சுமதியை பார்த்து, வாக்கா எப்ப வந்த என்று அவள் அருகில் அமர்ந்தான். ஆ நல்லாதான் இருக்கேன், என்னடா காலையில போனை போட்டா எடுக்க மாட்டியா என்று அவள் ஆரம்பிப்பதற்குள், ஏமா அதையே ஏன் திரும்ப திரும்ப ஆரம்பிக்கிற, அப்புறம் உங்க அம்மா காரி ஏதாவது பேசுவா என்று டிவியை ஆஃப் செய்தார் வேலாயுதம். சரிப்பா, நான் உங்க புள்ளைய ஒன்னும் பேசல. அக்கா என்னக்கா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, போன் சைலண்ட்ல இருந்திருக்கு, ஆபீஸ் போனதுன்னு தான் நான் கவனிச்சேன், அப்பவே போன் போட்டு பேசலான்னு இருந்தேன், அதுக்குள்ள மீட்டிங் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ அப்பா இன்னைக்கு நம்ம கோபால் அங்கிள் வந்திருந்தாரு, உங்களை ரொம்ப கேட்டதா சொல்ல சொன்னாரு என்றான் தனது தந்தையை பார்த்து. அப்படியா, அவனை வீட்டுக்கு வர சொன்னியா? ஆ சொன்னப்பா, ஆனா அவருக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்கான், அதனால நைட்டே கிளம்பணும்னு சொன்னாரு. அப்படி இல்லைன்னா போன் போடுறாராம், உங்களை வழக்கமா நீங்க சந்திக்கிற இடத்துக்கு வர சொன்னாரு என்று சிரித்தான் பாபு.
கோபால் வேலாயுதத்தின் காலேஜ் நண்பர். இருவரும் படிப்பை முடித்து ஆளுக்கு ஒரு திசையாக பிரிய வேலாயுதம் ரயில்வேயில் பணியில் அமர்ந்தார். கோபால் ஒரு தனியார் நிறுவனத்தில் சேல்ஸ்மேனாக பணியில் சேர்ந்து இன்று அந்த கம்பெனியின் ஜெனரல் மேனேஜராக இருந்தார். பெங்களூரில் செட்டில் ஆனாலும் இன்றும் தங்கள் நட்பை மறக்காத நண்பர்கள் இருவரும் தாங்கள் படிக்கும் காலத்திலிருந்து அடிக்கடி செல்லும் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலும் அங்கு இருக்கும் கற்பகம் மெஸ்ஸையும் மறக்கவில்லை. இன்றும் கோபால் சென்னை வந்தால் இருவரும் சிறு குழந்தையாக மாறி மெரினா பீச்சில் ஆட்டம் போட்டுவிட்டு பார்த்தசாரதி கோவிலுக்கு சென்று பெருமாளை வணங்கிவிட்டு கற்பகம் மெஸ்ஸில் அடை அவியலை சாப்பிடுவது வழக்கமாக கொண்டிருக்க அங்குதான் அவர்கள் குடும்ப விவரங்கள், மனக்குமுறல்கள் அனைத்தும் பரிமாறப்படுவது வழக்கம். இப்படி ஒரு முறை பரிமாறிக்கொண்டதுதான் தன்னுடைய ரெக்கமெண்டேஷனில் பாபுவிற்கு கோபால் வேலை வாங்கி கொடுத்த நிகழ்வு. இந்த பழைய நினைவுகள் ஒரு நிமிடம் மின்னல் போல் வேலாயுதம் மனதில் வந்து போக, சரிப்பா நான் போய் அவனை பாக்குறேன் என்று சிரித்து கொண்டே கூறினார். தாத்தா தாத்தா, நாங்க கூட இப்ப வண்டியில போக போறோமே என்றான் குட்டி பையன் ஆகாஷ் தனது தாத்தாவை பார்த்து கொண்டு. எங்கடா, யார் கூட போக போற என்று சுமதி அவனிடம் கேட்க, நானு, அத்தை, மாமா என்றான் குட்டி. ஆமாக்கா, என் ஃப்ரெண்டு தருணோட குழந்தைக்கு பர்த்டே, இன்னைக்கு ஹோட்டல் சங்கீதால ஃபங்க்ஷன் வச்சிருக்கான், அதுதான் நாங்க போயிட்டு வரலான்னு என்று பாபு கூறி கொண்டிருக்க, சரி நீ போயிட்டு வா, அதுக்கு எதுக்கு அவளை கூட்டிட்டு போற? அம்மா, தருணோட ஒய்ஃப் நம்ம சுகன்யாவை பாக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, அதுதான் இன்னைக்கு கண்டிப்பா கூட்டிட்டு வரணும்னு சொன்னாங்க. நானும் அவளை கல்யாணம் ஆகி வந்து எங்கேயும் கூட்டிட்டு போகல, சரி இந்த சாக்குலியாவது கூட்டிட்டு போலான்னு. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், இப்ப என்ன உங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தானே ஆகுது, என்னவோ 10-15 வருஷம் ஆனா மாதிரி பேசுற. அதெல்லாம் இன்னும் எவ்வளவோ காலம் கிடக்குது, பாத்துக்கலாம். அவளுக்கு வேலை கிடக்கு, சுமதி வந்திருக்கா, குழந்தைங்கெல்லாம் கூட இருக்குதுங்க, அவங்களுக்கு சமைக்கணும் செய்யணும். ஏன் இன்னைக்கு ஒருவேளை நீ செய்ய என்றார் வேலாயுதம். என்னால முடியாது, எனக்கே 2 நாளா இடுப்ப புடிச்சிட்டு இருக்கு. ஆமா, இல்லன்னா அப்படியே செஞ்சிடுவ. என்ன என்ன சொன்னீங்க? நான் செய்யாமலா எல்லாம் இங்க நடந்தது அந்த காலத்துல என்று அவள் கூறுவதற்குள், போதும் போதும்மா, டைம் ஆகுது, நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன் என்று எழுந்து உள்ளே சென்றான் பாபு. மாமா நானோ என்று அவன் பின்னால் ஓடினான் ஆகாஷ். வேலாயுதம் சுகன்யாவை பரிதாபமாக பார்க்க அவள் வாடிய முகத்துடன் கிச்சனுக்குள் சென்றாள். அன்று இரவு ஃபங்க்ஷன் முடிந்து பாபும் ஆகாஷும் வண்டியில் வந்திறங்க வாசலில் அவர்களுக்காக அரை தூக்கத்துடன் காத்து கொண்டிருந்த சுகன்யா வண்டியில் இருந்து பாதி தூங்கி சாய்ந்து விழுந்து கொண்டிருந்த ஆகாஷை தூக்கி தோள்களில் போட்டுக்கொண்டு தட்டினாள். என்னம்மா நீ தூங்குறது தானே, எதுக்கு பணியில வந்து உக்காந்துட்டு இருக்கிற? ஆமா சாப்பிட்டியா இல்லையா என்று வண்டியை நிறுத்திவிட்டு அவள் அருகில் வந்தான் பாபு. ஆ இப்பதான் வேலையெல்லாம் முடிஞ்சுது, நீங்க வந்தா உங்க கூட சாப்பிடலான்னு இருந்தேன், தனியா சாப்பிட ஒரு மாதிரி இருக்குங்க என்றாள். என்னம்மா நான் தான் ஃபங்க்ஷனுக்கு போறேன்னு தெரியும் இல்ல, அங்க சாப்பிட்டு வர மாட்டேனா?
தெரியுங்க, இருந்தாலும் நீங்க பக்கத்துல உட்காந்துக்கிட்டா. பாபுவிற்கு அவள் நிலைமை புரிய லேசாக புன்னகை செய்து கொண்டு சரி வா என்று அவள் தோள்களில் கையை வைத்து அழைத்து கொண்டு உள்ளே சென்றான். தங்களது பெட்ரூம் சாத்தி இருக்க, என்னம்மா உள்ள யாரு என்று ஆச்சரியமாக சுகன்யாவை பார்த்தான். அண்ணி தாங்க, குழந்தைய போட்டுக்கிட்டு தூங்குறாங்க. என்ன இது, அந்த ரூம்ல தூங்க வேண்டியது தானே, அங்கதானே எப்பவும் தூங்குவா? இல்லைங்க, அத்தைக்கு இடுப்பு பிடிச்சிருக்கிறதால கீழே படுக்க முடியலையாம், குழந்தையும் பெட் இல்லாம தூங்க மாட்டாளாம், அதுதான். அப்பா அவர் மாடியில கட்டில் போட்டுட்டு தூங்குறாரு. சரி இருங்க, நான் குழந்தைய அண்ணி கூட படுக்க வச்சுட்டு வரேன் என்று ஆகாஷை தூக்கி கொண்டு உள்ளே சென்றாள். இதற்குள் ஆகாஷ் எழுந்து, ஆ அத்தை நான் உன் கூட தான் படுத்துப்பேன் என்று அவள் கழுத்தை கட்டி கொண்டான். சரிடா கண்ணு, அத்தை சாப்பிட்டு வந்து உன் கூட கீழே பாயில படுத்துக்கிறேன், அது வரைக்கும் நீ படுத்துக்க சரியா என்று அவனை பாயில் படுக்க வைத்தாள். தொப்பென்று சோஃபாவில் அமர்ந்த பாபு, இன்னைக்கும் சோஃபா தான் கதியா, இதுக்கு பேசாம கல்யாணம் பண்ணிக்காம சன்னியாசியா இருந்திருக்கலாம். இந்த லட்சணத்துல இன்னும் குழந்தை இல்லைன்னா அம்மா படாத பாடு படுத்துறாங்க. இவங்களும் 3 குழந்தை பெத்தவங்க தானே, இது கூட தெரியாதா என்று சோஃபாவில் சாய்ந்தான். ஒரு மாதம் சென்றது. அன்று ஆபீஸில் இருந்து பரபரப்பாக வந்த பாபு, அப்பா அப்பா எனக்கு ப்ரமோஷன் வந்துடுச்சு என்று ஸ்வீட் பாக்ஸை கொண்டு வந்து வேலாயுதத்திடம் கொடுத்தான். சூப்பர்டா மகனே, சரி சரி, இத முதல்ல உன் பொண்டாட்டிக்கு கொடு, அவ வந்த நேரம்தான் என்றார் வேலாயுதம். தனது சிறிய மகளுடைய குழந்தையை தூக்கி கொண்டு ரூமில் இருந்து வெளியே வந்த பார்வதி, என்ன என்ன பொண்டாட்டிக்கு கொடுக்கணும், என்னடா அது என்றாள் ஸ்வீட் பாக்ஸை பார்த்து கொண்டே. அம்மா எனக்கு ப்ரமோஷன் வந்திருக்குமா என்றான் பாபு ஸ்வீட்டை அவளிடம் நீட்டிக்கொண்டு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம் என்று ஸ்வீட்டை எடுத்துக்கொண்ட பார்வதி, எல்லாம் உன் சின்னக்கா பொண்ணு இந்த குட்டி பிறந்த வேலைதான்டா என்று கையில் இருந்த குழந்தையை இறுக்கி அணைத்து முத்தமிட்டாள். ஆமா, இப்ப உனக்கு கூட சம்பளம் வரும் இல்ல என்று தனது தாய் ஆவலாக கேட்க, ஆமாம்மா என்றான் பாபு. அப்பாடா, என்னடா இது, இந்த குட்டிக்கு காது குத்தனமே, பெரியவ பொண்ணுக்கு வேற காது குத்தனமே, அப்புறம் இவ மொத பிறந்த நாளுக்கு நகை எடுக்கணுமே, செலவு நிறைய இருக்கேன்னு யோசிச்சேன் என்று பார்வதி கூறிக்கொண்டிருக்க, ஆமா அக்கா எங்கம்மா என்றான் பாபு. அவ உள்ள தூங்குறடா. சரி சுகன்யா எங்க என்று சுற்றி பார்த்தான். அவ கோவிலுக்கு போயிருக்கா, வந்துடுவா இரு என்று வேலாயுதம் கூறிக்கொண்டிருக்க கையில் அர்ச்சனை தட்டுடன் வந்து கொண்டிருந்த சுகன்யாவை பார்த்து முகமலர்ந்த பாபு, இந்தா சுகன்யா ஸ்வீட்டு, எனக்கு ப்ரமோஷன் வந்துடுச்சு என்றான். அவள் முகம் மலர்ந்தது. ஆமாம்மா ஸ்வீட் எடுத்துக்க என்றார் வேலாயுதம். சுகன்யா ஆவலாக ஸ்வீட்டை எடுக்க பாபு கூறிய வார்த்தைகளை கேட்டு அசந்து நின்றாள். நான் நாளைக்கே பெங்களூர் கிளம்பணும் என்றான் பாபு அமைதியாக முகத்தை வைத்துக் கொண்டு. எதுக்கு எதுக்கு என்று அனைவரும் கேட்க, அங்க இருக்கிற ஹெட் ஆபீஸுக்கு தான் என்ன மாத்திட்டாங்க, அதனால நாளைக்கே போகணும். அங்க நீ எப்படி தங்குவ?
ரூம் எடுத்துதான் தங்கணும்பா, அதுக்கெல்லாம் சொல்லியிருக்கேன். சாப்பாட்டுக்கு? எனக்கு சமைக்கலாம் தெரியாது, ஹோட்டல்ல தான் சாப்பிடணும். என்ன அது ஒத்துக்குமான்னு தான் தெரியல. கண்டிப்பா ஒத்துக்காது பாபு. அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு தான் செலவு பண்ணணும். வர்ற கூடுதல் சம்பளம் அதுக்கே சரியாகிடும். அப்புறம் எங்க இருந்து நீங்க அனுப்புறது என்றார் வேலாயுதம். கடகடவென மனதில் கணக்கு போட்ட பார்வதி, அதெல்லாம் எதுக்கு? தனியா இருந்தா ஹோட்டல்ல சாப்பிடணும், அந்த செலவு போக உடம்பு கெட்டு போனா அதுக்கு வேற செலவு. அப்புறம் ரூம்ல இருக்கிற பசங்க சினிமா பார்க்குன்னு ஊரை சுத்த கூப்பிடுவாங்க, அதுக்கு வேற தண்ட செலவு. இப்படி எல்லாம் செலவு பண்ணிட்டா என்னத்தை இங்க அனுப்புவ? அதனால இவளையும் கூட கூட்டிட்டு போ, அதுதான் நல்லது என்றாள் பார்வதி சுகன்யாவை பார்த்து. பாபுவின் மனதில் சந்தோஷம் பிடிபடவில்லை. அவள் உற்சாகத்தோடு சுகன்யாவை பார்க்க அவள் மனது பூரித்திருக்கிறது என்பது முகத்தில் தெரிந்தது. 3 நாட்களில் பெங்களூர் ஆபீஸில் டியூட்டியில் ஜாயின் செய்த பாபுவை வரவேற்று கை குலுக்கிய கோபால், welcome Babu, என்ன முகத்துல ஒரு பொலிவு, பொண்டாட்டியோட தண்ணி கொடுத்தனும், அதுவும் பெங்களூர்ல, என்ன ஒரே ஹாப்பி தானா என்று சிரித்தார். சார், இப்பதான் சார் அவ முகத்துல நிம்மதிய பாக்குறேன். பாவம் சார் அவ. தெரியும்பா, எல்லாம் எனக்கு தெரியும் என்று சிரித்தார் கோபால். சார் என்ன சொல்றீங்க? உங்க அப்பா எல்லாம் சொன்னான். இந்த ப்ரமோஷன் டிரான்ஸ்பர் இதுக்கெல்லாம் யார் காரணம்னு நினைக்கிற? என் ஃப்ரெண்டு வேலாயுதம் தான். அவன் சொல்லித்தான் நான் உனக்கு ப்ரமோஷனுக்கும் டிரான்ஸ்பருக்கும் ஏற்பாடு பண்ணேன். என்ன சார் சொல்றீங்க? ஆமாப்பா, அன்னைக்கு மீட்டிங்க்கு வந்தேன்னா வழக்கம் போல உங்க அப்பா கூட கோவிலுக்கு போயிட்டு மெஸ்ஸுக்கு போனோம். அப்பதான் அவன் உன்னை பத்தியும் சுகன்யாவை பத்தியும் சொல்லி வருத்தப்பட்டான். கோபால், என் மகனையும் மருமகளையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குதுடா என்றார் வேலாயுதம் தட்டில் இருந்த அடையை சாப்பிடாமல் பார்த்து கொண்டு. என்னடா சொல்ற என்று கோபால் அவரை பார்க்க, ஆமாண்டா, இந்த காலத்துல பசங்கெல்லாம் எப்படி எப்படியோ இருக்காங்க. சம்பாதிக்க ஆரம்பிச்சதும் தான் பெரிய மனுஷன் ஆகிட்டோன்னு தன்னுடைய வேலையை பார்த்துக்கிட்டு பெத்தவங்களை மதிக்காம திரியிறாங்க. ஆனா என் புள்ள அந்த மாதிரி ஒரு பேரு வாங்கக்கூடாது, நம்ம அம்மா அப்பா அக்காங்களை பார்க்கணும்னு எவ்வளவோ அட்ஜஸ்ட் பண்ணி கூட்டு குடும்பமா இருக்கான். ஆனா என் பொண்டாட்டி இத புரிஞ்சிக்காம சின்ன சிறுசுங்களை ரொம்ப படுத்துறா. சின்ன வயசுல எங்க அம்மா தங்கைங்களை பாத்துக்கிட்டு நாங்க கூட்டு குடும்பமா இருந்ததை மனசுல வச்சுக்கிட்டு இப்ப அவங்கள சித்திரவதை பண்றா. இவளை போல ஆளுங்களாலதான் கூட்டு குடும்பம்னாலே பசங்க பயப்படுறாங்க. அந்த காலத்துல கூட்டு குடும்பம்னா அங்க சின்னவங்களும் இருப்பாங்க. அவங்க தேவைகள் அவங்க பிரைவசிய பெரியவங்க நாசுக்கா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி பக்குவமா நடந்துப்பாங்க. ஆனா இவ வேணும்னு அவங்கள கொடுமை பண்றா. அந்த காலத்துல எங்க அம்மா உடம்பு முடியாம படுத்துக்கிட்டு இருந்தாலும் எங்க தங்கச்சிங்க வீட்டுக்கு வந்துட்டா அவங்க கூட தான் படுக்க வச்சுப்பாங்க. எங்க ரூம் பக்கம் விட மாட்டாங்க. அதே போல சொந்தக்காரங்க வீட்டு விசேஷங்கள்லாம் எங்களை தான் போயிட்டு வர சொல்லுவாங்க. வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறா, அவளை கூட்டிட்டு போன்னு சொல்லுவாங்க.
அதனால தான் அந்த கூட்டு குடும்பத்துல இருந்தாலும் 3 பிள்ளைங்களை பெத்துக்கிட்டு நாங்க நிம்மதியா இருந்தோம். ஆனா இங்க இவ பண்றது எனக்கே கோவம் வருது. இந்த லட்சணத்துல அவங்களுக்கு புள்ள இல்லைன்னு அந்த பொண்ணை படாத பாடுபடுத்துறா. வாழ்க்கை ஆரம்பிக்கிறதுக்குள்ள அந்த பொண்ணு சலிச்சிடுவாளோன்னு பயமா இருக்கு. அவங்க நல்லா இருக்கணும், கொஞ்ச நாள் அவங்க நிம்மதியா வாழணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும். அப்புறம் பாத்துக்கலாம். அதனால நீ எப்படியாவது ஆபீஸ்ல சொல்லி அவனை வேற எங்கேயாவது மாத்திடுடா என்றார் வேலாயுதம். அட என்னடா நீ, நானே அவன் டேலண்ட பார்த்துட்டு ப்ரமோஷனுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறேன். இப்ப இதே சாக்கா வச்சு அவனை பெங்களூருக்கே கூப்பிட்டுக்கிறேன். அவங்க அங்க வந்து நிம்மதியா இருக்கட்டும் என்றார் கோபால். கோபால் கூறிய வார்த்தைகளை கேட்ட பாபுவின் கண்களில் கண்ணீர் துளிக்க கடகடவென தனது அறைக்கு சென்றவன் செல்போனை எடுத்து தனது தந்தையின் நம்பரை அழுத்தினான். பாபு, என்னப்பா டியூட்டில ஜாயின் பண்ணிட்டியா? குழந்தை சுகன்யா எப்படி இருக்கா? சந்தோஷமா இருக்கீங்களா? இடம்லாம் பிடிச்சிருக்காப்பா என்றார். அப்பா ரொம்ப தேங்க்ஸ்பா என்றான் பாபு கண்ணீரோடு. அவன் வார்த்தைகளின் அழுத்தத்தை புரிந்து கொண்ட வேலாயுதம் ஆனந்த புன்னகை செய்து கொண்டு கண்களை துடைத்துக் கொண்டார். இத்துடன் அப்பாவின் மனது கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.